நான் தான் இது என்னுடைய வாகனம் இது என்னுடைய பன்னி வாகனம் இந்த ஊர்ல இருக்கிறவங்கலாம் என்ன பார்த்து பயப்படுவாங்க நான் உங்களை பயப்படுத்த வேண்டியதே இல்லை என் பேரை கேட்டாலே அவங்க பயப்படுவாங்க மோனிகா யார் இது உடச்சது வாங்கி கொடுத்த பொருள் உடச்சது மட்டும் இல்லாம தம்பி மேல பழைய போற முதல்ல போய் கேட்டு போ நீ வாங்கிக் குடுக்குற பொருள்களை ஒண்ணுத்தையும் உருப்படியாவே வெச்சிக்கிட்டதால எல்லாத்தையும் போட்டு உடைக்குதுங்க இதனால மூடுறது ஆகுது அம்மா அம்மா மோனிகா என்னாச்சு ஏன் இப்படி கத்திட்டு வர ஒரு பயங்கரமான எங்க பசங்க எங்க பசங்க அவங்க நான் சாப்பிட சாப்பிடுற யார் மணி இங்க எதுக்கு வந்த எல்லாரும் என்ன பார்த்து பயப்படுவாங்க இந்த வகுத்திலே நான் தான் பெரிய வட்ட என்னோட கேரி யார் என்ன பார்த்து கேலி பண்ணி சிரிக்கிறது என்னோட பேரு குட்டி பையா என்னையா கேலி பண்ற எனக்கு கோவம் வராது கோவம் வந்துச்சுன்னா எனக்கு கோவம் வந்துச்சுன்னா உன்னை நான் அப்படியே சாப்பிட்டு